Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு அடுத்த injimedu சிவன் கோவிலில் அன்னாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்து injimedu மலை மீது அமைந்துள்ள அருள்மிகு திருமணிச்சீரை உடையார் சிவன் கோவிலில் அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை முதலே பக்தர்கள் திரளாக வந்து சுவாமி தரிசனம் செய்து பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம் போன்ற புனித பொருட்களால் அபிஷேகம் நடைபெறுவதை கண்டுகளித்தனர். மாலை நேரத்தில் மூலவருக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பல்வேறு வகையான அன்னங்கள், பழங்கள், தானியங்கள் மற்றும் சுமார் நூ ஆயிரத்தி ஐநூறு கிலோ காய்கறி வகைகள் பயன்படுத்தி சுவாமிக்கு சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் சேத்துப்பட்டு, பெரணமல்லூர், வந்தவாசி, செய்யார், ஆரணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி பெருமாள் சுவாமிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நமது வருகின்ற புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுக்கு பெரிய அளவில் அபிஷேகம், ஆராதனைகள், விசேஷங்கள் அனைத்து கைங்கரியம் இருக்கக்கூடிய.
சொல்றோம், சொல்லியாச்சு, சொல்றோம் மறுபடியும். ஓம் நமச்சிவாயா.
சிந்தாம ஒரு பருப்பு கூட இங்க சிந்தக்கூடாது. அதனால சிந்தாம எல்லாரும் பிரசாதம் சாப்பிட்டு போலாம். ஒரு நிமிஷம் தீபாராதனை ஆயிட்டு.
அன்னதானம் எடுத்துங்க. எல்லாம் சொல்லுங்க. எல்லாம் வல்ல எம்பெருமானே, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ கொண்டிருப்பது சதா நினைத்து கொண்டிருப்பது என்ன அர்த்தம்? சிவசிவா சிவசிவான்னு சொல்லுங்க. அதனால அப்படி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
அமைதி ஆனந்தம் நிலவ எம்பெருமானே எம்பெருமாட்டியே அருள் புரிய வேண்டிய எல்லாம் கை தூக்குங்க மேல. ஓம் நமசிவாய. நல்லா தூக்குங்க. எவ்வளவு எவ்வளவு தூக்குங்க? தூக்குமா மேல. ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாயா.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.